வணக்கம் friends, welcome to my channel. இன்று 6.3.2025 வியாழக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதுடன் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் நல்ல முடிவுக்கு வருவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் வெற்றியும் ஏற்றமும் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர் பேச்சு பேசுவதாலும் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுவதாலும் இன்று நாள் முழுவதுமே மௌனம் காத்து விடுதலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் ஒரு வேலையை செய்வதற்கு முன்பே திட்டங்கள் நல்லபடியாக தீட்டி அடுத்தவர்களின் ஆலோசனையும் பெற்று செய்வதால் இன்று மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இதுவரை மனதிற்குள் இருந்த ஒரு குழப்பத்திற்கும் நல்ல தீர்வு கிடைப்பதோடு இன்று தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சமுதாயத்தில் மதிக்கத்தக்க நபராக மாறும் நாளாக இருக்கும். காரணம், நீங்கள் செய்யும் வேலையும் மற்றவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறுவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனை வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். அதனால் நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதே நன்மை பெற்றுத்தரும். இன்று நீங்கள் அதிக உழைப்பு போட்டாலும் இன்று பலன் தராவிட்டாலும் வரும் காலங்களில் உங்களுக்கு ஏற்றம் அளிப்பதாகவே இருக்கும். இன்று தெய்வ வழிபாடு செய்வதும் மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்வதும் இன்று நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பல நாள் இருந்த மன கஷ்டம் ஒன்று நல்லபடியாக நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து சில சேமிப்பு திட்டங்களும் தொடங்கும் நாளாக இருக்கும். இதுவரை வீண் பிரச்சனை செய்தவர்கள் தாமாகவே விலகும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் மிகப்பெரிய அந்தஸ்து பெறும் நாளாக இருக்கும். பல நாள் நீங்கள் போட்ட உழைப்புக்கு இன்று நல்ல பலன் வீடு தேடி வரும் நாளாக இருப்பதால் இது ஒரு நிறைவான மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனை ஒன்று நல்ல முடிவுக்கு வருவதாலும் எதிர்காலம் குறித்து சில சேமிப்பு திட்டங்கள் தொடங்குவதாலும் இன்று நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கேற்ற பலன் இல்லாமல் சற்று மன வருத்தம் ஏற்படவே செய்யும். இருப்பினும் மனம் தளராமல் இன்று உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்வதும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் இன்று நல்ல பலன் வராவிட்டாலும் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்து கூட பார்க்காத அளவு பல நல்ல செய்திகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே மனதில் இனம் புரியாத குழப்பங்களும் கவலைகளும் இருந்தன. அவை யாவும் விலகுவதோடு எதிர்காலம் குறித்த சில தன்னம்பிக்கையும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட பணிகளை முடிக்க முடியாமல் சில தடைகள் வருவதால் ஒருவித குழப்பமும் தயக்கமும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருந்து விடுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இதுவரை இருந்த பிரச்சனைகள் தாமாகவே இன்று விலகுவதை பார்த்து மிகவும் மன நிறைவு அடைவீர்கள். மேலும் குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தையும் சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.